அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் 2025ஆம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 9 நவகிரகங்கள் பெயர்ச்சியிலேயே மிகவும் முக்கியமாக எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியது சனி பெயர்ச்சி. சனி ஒரு ராசிக்கு சாதகமில்லாமல் போயிட்டார் என்றால் கஷ்டப்படணும், கடன் வந்துடும், நோய் வந்துடும், வம்பு வழக்கு வந்துடும், கூட்டு குடும்பம் பிரிஞ்சு விடும், அண்ணன் தம்பியுடன் ஒற்றுமை இருக்காது, தந்தாய் மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும், மனதளவில் நிம்மதி போயிடும் அப்படின்னு எல்லோருக்குமே சனி பெயர்ச்சி அப்படின்னாலே பயம் வந்து விடுகிறது. உண்மையாக இருப்பவர்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. சனி நீதிக்காரகன். ஒரு மனிதன் அவர் குடும்பம், அவருடைய வேலை, அவருடைய தொழில் அதை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார் என்றால் சனி பகவான் யாரையும் கெடுக்க மாட்டார், யாரையும் அவஸ்தைப்படுத்த மாட்டார். முன் ஜென்மத்தில் செய்த கர்மாவினையின்படி சனி பகவான் கஷ்ட துன்பங்களை கொடுக்கக்கூடியவர். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி, தமிழோடபடி குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானால் 6 ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். ஒரு மனிதன் மற்றவர்களுக்கு துன்பம் கொடுமை செய்திருந்தால், நல்லா வாழ்பவர்கள் குடியை கெடுத்திருந்தால், மற்றவர்கள் உடைமைகளை அபகரித்திருந்தால், மனதளவிலும் உடல் அளவிலும் மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்பவர்களை சனி பகவான் ஒருபோதும் விடமாட்டார். கர்மா வழியில் தொழில் வேலை வருமானத்தை முடக்குவார். நோய், கடன், வம்பு வழக்கு, பண விரயம் ஏற்படுத்துவார். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. 9 நவகிரகங்களில் சனி பகவான் மந்தக்காரகன், ஏனன், வறுமை, நோய். 9 நவகிரகங்களில் இயற்கை பாவக்கிரகமான சனி பகவான் ஏனனாக செயல்படுவார். யாருக்கும் ஈவு இரக்கமே காட்ட மாட்டார். சனி பகவான் ஒரு ராசிக்கு சாதகமில்லாமல் போய்விட்டார் என்றால் இன்புற்று வாழ முடியாது.
எல்லா செயல்களிலும் மந்தமாக்கி மகிழ்ச்சியை இன்ப வாழ்க்கையை கெடுத்து விடுவார். மங்குச்சனி, பொங்குச்சனி, மரணச்சனி என்று ஏழரை நாட்டுச்சனி 3 முறை வரும். அதே மாதிரி கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி என்று ஏழரை நாட்டுச்சனியில் பகுதி அவஸ்தையை கொடுத்து கொண்டே இருப்பார். கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான் சனி பகவான் மூலம் நல்ல பலன்கள் எதிர்பார்க்க முடியும். மேச ராசிக்கு 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஏழரை சனியில் விரயச்சனி ஆரம்பம். மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம். கும்பராசிக்கு வாக்கு குடும்பச்சனி ஆரம்பம். சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி ஆரம்பம். கன்னி ராசிக்கு கண்டகச்சனி ஆரம்பம். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமச்சனி ஆரம்பம். 2025ஆம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சியின் மூலம் இந்த 6 ராசிக்காரர்கள் ஈனனுக்கு வாக்கப்பட்டு இவருடைய வாழ்க்கையில் அனுபவங்களை பெறப்போகிறார்கள். சனி பகவான் என்றாலே அனுபவம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்த 30 ஆண்டு காலத்திற்கு நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால் சனி பகவான் கொடுக்கக்கூடிய அனுபவங்களை பெற்றே தீர வேண்டும். அவரவர் முடிந்தவரை யாருக்கும் துரோகம் நினைக்காமல், யார் குடியும் கெடுக்காமல், அவரவர் வேலையை பார்த்துக்கிட்டு அவரவர் குடும்பங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாலே சனி பகவான் பாதிப்பிலிருந்து விடுபடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.